இலங்கை நாட்டின் கைத்தொழில் உற்பத்தி வருமானத்தில் பெரிய பங்கு வகிப்பது ஆடை கைத்தொழிலாகும். வெளிநாடுகளிலிருந்து மூலப்பொருட்கள் வரவழைக்கப்பட்டு ஆடை உற்பத்திகள் சிறிய, நடுத்தர மற்றும் பாரிய அளவில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உள்நாட்டு யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியில் வடக்கு மாகாணத்தில் ஆடை உற்பத்தியின் வளர்ச்சி அபரிவிதமாக உள்ளது. குறிப்பாக வடமாகாண பெண் முயற்சியாளர்களின் குடும்ப வருமானத்தில் ஆடை கைத்தொழில் முக்கிய பங்காற்றுகிறது. பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், வேலைவாய்ப்பில்லாத பெண்கள் என பலருக்கு இந்த தொழில் முயற்சி ஆணிவேராக இருக்கிறது. அப்படியாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் சிறிய அளவில் தொடங்கப்பட்ட ஆடை கைத்தொழிலை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்று பல பெண்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்கிறார் விஜிதா.
என் பேர் ரசிகரன் விஜிதா. நான் கிளிநொச்சியில் இருக்கிறேன். ஜதுசியா டெக்ஸ்டைல் என்ற பேரில் என் காமெண்ட்ஸை நான் இப்போ நடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த தொழிலை ஆரம்பித்த காலம் வந்து 2015 தொடங்கினேன். ஆரம்பம் சின்னனாத்தான் தொடங்கினேன். வீட்டில் இருந்து பெரிய அளவில் வரணுமென்று ஆசைப்பட்டேன்னா என்னோட அக்கா வந்து வவுனியாவில் பெரிய ஒரு காமெண்ட்ஸ் வச்சிருக்கிறா. எனக்கு வசதி இல்லை, முதல்ல வீட்டில் வச்சு செய்யவோ இல்லை இப்படி கடை எடுத்து செய்யக்கூடிய வசதி ஆரம்பத்தில் இல்லை. இந்த பொருளாதார பிரச்சனையால இல்லை. அவாட ஹெல்ப்பை நாடித்தான் இந்த இதை தொடங்கினான். தற்போதைய நிலைமை எனக்கு கணவர் இல்லை. அப்போ அதால் எனக்கு இதுதான் மெயின் தொழில். ஆரம்ப சைக்கிளில் தான் நான் இதை தச்சு சைக்கிளில் தான் சேல்ஸ் பண்ணினேன். டியூஷன் சென்டர், ஸ்கூல், அந்த அப்படியான இடங்கள்லாம் சேல்ஸ் பண்ணினேன். முதல் சரியான கஷ்டமாக தான் இருந்தது. ஆரம்பம் வந்து இந்த கணவரும் கொஞ்சம் ரிங்ஸ் தான் பார்க்குறதால எனக்கு அவர்கிட்ட ஹெல்ப்புகள் சரியான குறைவு. ஆனால் சரியான கஷ்டமாக தான் இருந்தது. அப்போ அவர்கிட்ட ஹெல்ப் இடையில இருந்த இடைக்கிடை தான் கிடைக்கும். மற்றும்படி எனக்கு இப்போ இது செய்தபடியால் நான் இப்போ ஓகே, எந்த தேவைகள், பிள்ளைண்ட தேவைகள், சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரியும் இருக்குது. எனக்கு எந்த தேவைக்கேற்ற மாதிரி எந்த கொள்வனவும் உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரியும் இருக்குது. அவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்கிறேன்னு சொல்லலாம். எனக்கு தைச்ச அனுபவம் இருந்தது. மற்றது எனக்கு இது பிடிச்ச தொழில். எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் கூட இருக்குது. அதால் இதை செய்ய தொடங்கினேன். மற்ற அளவில் பெரிய பெரிய அளவில் கல்வி சம்மந்தமான இதுகள் என்ற அளவுக்கு இல்லை. அப்போ அதால் எனக்கு இது பிடிச்ச தொழில் என்றபடியால் இதை செய்தேன். நான் கடைகளுக்கு போடக்கூடிய மற்ற இந்த சேல்ஸ் செய்யக்கூடிய வாய்ப்பு அப்போ கிடைக்கல எனக்கு. அப்போ நான் அவை ஸ்கூலில் டியூஷன் சென்டர் அப்படி தான் கொண்டே செய்தேன். நான் அதுவும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது. என்னென்னா இப்படி செய்யக்கூடாது, அனுமதி எடுக்கணும், அப்படி இப்படி என்றெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்தது. பிறகு நான் அனுமதி எடுத்தேன். நான் எனக்கு பதிவுகள் சகல பதிவும் செய்திருக்கிறேன். அந்த பதிவு செய்தபடியால் இப்போ எல்லா இடமும் கொண்டு வச்சு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு இருக்குது.
பெண்ணாக ஒரு முயற்சியை முன்னெடுக்கும் போது நாம் அதற்காக செலவிடும் நேரங்கள் என்றுமே எமது சமூகத்தின் பார்வையில் தவறாகத்தான் இருக்கும். சமூகத்தின் பழிச்சொல்லுக்கு ஆளாகி எண்ணற்ற பெண்கள் தங்கள் முயற்சியிலிருந்து பின்வாங்குவதுண்டு. ஆனால் விஜிதா அதை செய்யவில்லை.
நான் நிறைய பிரச்சனை கண்டிருக்கிறேன். நிறைய பிரச்சனை, நிறைய கேள்விகள், நிறைய நக்கல்கள், நையாண்டியல் எல்லாம் கேள்விப்பட்டு வந்திருக்கு எனக்கு. அது வர இப்போ கணவரும் இல்லாத பட்சத்தில் இன்னும் நிறைய சந்தர்ப்பங்கள் அப்படி இருக்குது. அதையும் தாண்டி தான் இன்றைக்கு உலகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறேன். சேல்ஸுக்கு போய்க்க முதல் கட்டம் அழுவேன், எல்லாத்தையும் தாண்டி போட்டு யோசிப்பேன், ஏன் இப்படி இருக்கணும், எனக்கு மட்டுமே ஏன் இப்படி என்ற மாதிரி யோசிப்பேன். பிறகு யோசிப்பேன், ஏன் பயப்பட, நான் சுயமாக உழைக்கிறேன் தானே, நான் ஏன் பயப்படணும், எனக்கு இது அந்த ஓணும், கதைக்கிறவ கதைச்சிட்டு போகணும், நான் ஒழுங்காக இருக்கிறேன்னு கடவுளுக்கும் தெரியும், என் பிள்ளைகளுக்கும் தெரியும், கதைக்கிறவ கதைக்கட்டும்ன்று நான் இப்போ அதை மெயின்படுத்தாமல் விட்டுட்டேன். இப்போ டொப் தைக்கிறோம், கவுன் தைக்கிறோம், ஸ்கர்ட் தைக்கிறோம், சாரி ஸ்கர்ட் தைக்கிறோம், ப்ளவுஸ் தைக்கிறோம், சின்னாக்களுக்குரிய இதுகள் தைக்கிறோம், பெட்டிகோட் தைக்கிறோம், சகல ஐட்டம் நைட்டிஸ் எல்லாமே பெண்களுக்கான ஆடைகள்லாம் தைச்சு கொண்டிருக்கிறோம். இதிலேருந்து இதை விட பெருசாக வரணுமென்ற ஆசை இருக்குது. மற்ற மெயினில் எனக்கு பெரிய ஒரு கடை செய்யணுமென்றது, இதே மாதிரி மெயினில் சகல இதையும் பெருசாக போட்டு செய்யணுமென்ற ஆசை இருக்குது. எனக்கு வந்து கூட ஜான் சேல்ஸ் செய்கிற இடம் வந்து எனக்கு டிபார்ட்மெண்ட் தான் கூட. கச்சேரி, ஏஜிஎஸ், சகல யாழ்ப்பாணம் சகல இடமும் கூப்பிடுவேன், அங்கே போவோம். மற்ற எனக்கு இங்கே இப்போ 100க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர் இருக்கணும். மற்ற எனக்கு இங்கே வந்து நான் கடை திறக்காட்டிக்கும் என்னை ஹோல்ட் பண்ணி எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. மற்ற கூடுதலான ஆட்கள் எனக்கு வந்து ஆஃபீஸர் தான், டிபார்ட்மெண்ட்காரர் தான் என்னோட வாடிக்கையாளராக இருக்கணும். இப்போ ஜென்ஸும் சரி லேடிஸும் சரி, நான் திறக்கையில் இப்போ ஒரு நாள் ஒரு கிழமை நான் சேல்ஸுக்கு போயிலண்டா உடனே ஹோல்ட் பண்ணுவேன். என்ன காரணம், ஏன் வர இல்லை, அக்கா கட்டாயம் வாங்கணும்னு உடனே ஹோல்ட் பண்ணுவேன்.
கடந்த தசாப்தத்துடன் ஒப்பிடும்போது வடக்கு மாகாணத்தில் எண்ணற்ற முயற்சியாளர்கள் உருவாகியிருக்கிறார்கள், உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான பொருளாதார உதவிகள், ஆலோசனைகள் போன்றவற்றை வழங்கி வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் அவர்களின் முன்னேற்றத்தில் பெரும் பங்காற்றி வருகிறது.
வழக்கமான இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் வந்து சகல இடங்கள்லையும் கண்காட்சி வைக்கணும், சகல மாவட்டத்துலேயும் வைக்கணும். நியாயமான காசை செலவழித்து எங்களுக்கு இதாண்டி நிறைய ஹெல்ப் செய்கிறபடியால் எங்களோட பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைய இருக்குது. அதால் பெண் தலைமைத்துவத்தில் இருக்கிற பெண்களுக்கு நிறைய ஹெல்ப் வேண்ட சார்பாக நிறைய ஹெல்ப் கிடைக்கிறபடியால் இன்றைக்கு நாங்கள் ஏதோ அதை செய்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு நிறைய இருக்குது.